மகாபாரதம் ஒரு கதையா அல்லது நடந்த நிஜமான யுத்தமா? பல்வேறு பேராசிரியர்கள், தொல்லியல் நிபுணர்கள் இந்த கேள்விக்கு பதில் தேடி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பிழைந்துள்ளனர். ஆச்சரியம் என்னவென்றால், ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருக்ஷேத்திரம் இப்போதும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு யுத்த மேடை. அதேபோல் துவாரகை நகரம் கடலில் மூழ்கிய நகரம் என்பதும் நவீன உள்நோக்கு கருவிகளால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சூரிய மண்டல காலக்கணிப்பு கிருஷ்ணர் பிறந்த நாளை கூட BCE என கணிக்கிறது. மீன்களுக்கு பழைய ஐயர் கட்டடங்கள் கிடைக்கின்றன. இவை அனைத்தும் மகாபாரதம் ஒரு கதை அல்ல, ஒரு வரலாறு என்பதை பறைசாற்றுகின்றன. ஒரு புராணத்தில் உண்மை இருந்தாலும் அது நம்மை அறம் போக வழிநடத்தினால் அது நம் வரலாறே ஆகும். இது போன்ற ஆழமான ஆன்மீக வரலாற்று கதைகளுக்காக Bhakti Payanam சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.